guruve saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் arupukottai உஜ்ஜி சுவாமிகள். இவரோட பேரு உஜ்ஜி சுவாமிகள். இந்த மகானை பற்றி தான் பார்க்குறோம். arupukottai யில் இருக்கிற உள்ளூர் மக்கள் சௌடேஸ்வரி அம்மன் கோவில் கட்டுவதற்காக சுவாமிகள்கிட்ட சுண்ணாம்பு சுவாமிகள் தரேன்னு சொல்லியிருந்தார். அதன்படி கேட்கறதுக்கு வராங்க. சுவாமிகள் கொடுக்கிறார். ரொம்ப கம்மியாக இருக்கே அப்படின்னு சுவாமிகளை பார்க்குறாங்க. சுவாமிகள் என்னன்னு கேட்கிறார். சுவாமிகளே, நீங்கள் நிறைய தரேன்னு சொன்னீங்க, இன்னும் பல மடங்கு சொன்னீங்க, ஆனால் இவ்வளோ தரீங்களே சுவாமி அப்படிங்கிறாங்க. அப்படியா, பரவாயில்ல நான் கொடுத்துட்றேனே அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகள் என்ன பண்றாராம், சுண்ணாம்பு காளவாய தானே போடுறாராம். தான் தனி ஒருவனாக ஒரு சுண்ணாம்பு காளவாய் உருவாக்கி அந்த சுண்ணாம்பு அவர்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனைய தயார் பண்ணி சுவாமிகளே கொடுக்கிறார். ஒரு மகான்னா அவரால் ஆகாதது ஒண்ணுமே கிடையாது. அவர் நினைச்சா எல்லாம் பண்ண முடியும், எல்லாம் பண்ண முடியும். சுவாமிகள் என்ன தொழில் பார்த்தார்னு சொன்னோம், நெசவு தொழில். சுவாமிகள் எங்க இருந்தார்? இல்லறத்திலேயே இருந்தார், மனைவியோடு இருந்தார். சுவாமிகள் தெய்வ பக்தியில இருந்ததுனால, இவருடைய சிந்தனை ஆன்மீகத்தில் இருந்ததுனால நெசவு தொழில இவருடைய நாட்டம் குறைஞ்சது, நேரம் இல்லை. நெசவு தொழில் செஞ்சாதான் சாப்பாடு கிடைக்கும், பணம் கிடைக்கும் இல்லையா? அதானே தொழில் பண்ணாதானே காசு கிடைக்கும், அதை வச்சு தானே நம்ம சாப்பாடு வாங்க முடியும். ஒரு தொழிலே செய்யாம சாப்பாடு கிடைக்கணும்னா எப்படி கிடைக்கும்? சுவாமிகள் உட்கார்ந்து எப்பவும் தியானத்தில் இருக்கிறது, கடவுளை கும்பிடுறதுன்னு இருந்தால் எப்படி கிடைக்கும்? அவருடைய மனைவி ஒரு நாள் சொல்றாங்க, உஜ்ஜி சுவாமிகளுடைய மனைவி, ஏங்க இப்படியே உட்காந்து நீங்கள் கடவுள் கடவுள்னு உட்காந்து கடவுள் ஜெபம் பண்ணுறீங்க, வீட்டை கவனிக்க மாட்டேன்றீங்க, வீட்டில் ஒன்றுமே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. ஏன் தானே இருக்கிறத வச்சு சமைய அப்படிங்கிறார் சுவாமிகள். சமைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, ஒரு பொருளுமே இல்லையே, நான் எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. உண்மைதானே? அந்த அம்மாவுடைய நிலையில இருந்து பார்த்தா இவர் சாமியை கும்பிட்டுட்டே இருந்தால் வீட்டுக்கு யார் அரிசி வாங்குவா, யார் பருப்பு வாங்குவா, யார் புளியை வாங்கி தருவா? ஒரு சமையலுக்கு தேவையான பொருட்களை யார் வாங்கி தருவது? யாருமே இல்லை. அந்த அம்மா தான் சொல்லியிருக்காங்க, ஒன்றுமே இல்லையே, எப்படி நான் சமைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப சுவாமிகள் சொல்கிறாராம், அதான் எல்லாம் சமைச்சுட்டியே நீ தான், நீ எல்லாம் சமைச்சு வச்சுட்டியே அப்படிங்கிற. நான் என்ன சமைச்சேன்? அதான் சொல்றேனுங்க, பொருளே ஒன்றும் இல்லை, சமையலுக்கு தேவையான பொருட்கள் எதுவுமே இல்லை, நான் எப்படி சமைக்க முடியும்? அதைத்தானே நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு திரும்ப சொல்கிற போது சுவாமிகள் சொல்றாராம், நீ உள்ள போய் பாருமா, நீ தான் சமைச்சிட்டியே எல்லாத்தையும் அப்படிங்கிறாராம். அந்த அம்மா உள்ள போய் பார்க்குதான், அடுப்படியில் பார்த்தா சமையல் எல்லாம் தயாராகி காத்திருக்கின்றன. சுட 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 அறுசுவை உணவானது அந்த அடுப்பங்கரையில சமையல் கட்டில காத்து கொண்டிருக்கிறது. இந்த அம்மா சமைக்கல, வீட்டுல எந்த விதமான பொருளும் இல்லை. இந்த அம்மா தன்னோட இயலாமைய தன்னோட கணவரான உஜ்ஜி சுவாமிகள்கிட்ட சொல்றது. ஆனா சுவாமிகள் என்ன சொல்றார், உள்ள எல்லாமே இருக்கு அப்படிங்கிறார். எல்லாம் தயாரா இருக்கு. எப்படி வாழ்ந்திருக்கார் பாருங்க இந்த உஜ்ஜி சுவாமிகள். ஒரு மகான் அப்படின்னா அவர்களால எல்லாவற்றையும் சாதிக்க முடியும், ஆனால் எல்லாம் பண்ண மாட்டாங்க. மனைவி சொன்ன உடனே, மனைவிக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்ன உடனே, இந்த நீ இத்தனை புடவைகளை நான் உனக்கு வரவழைச்சு கொடுக்குறேன், இத்தனை நகைகளை வரவழைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சுவாமிகள் சொல்லலாம். ஆனால் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் அவர்கள் அந்த நிலையில் காணப்படுகிறார்கள். நமக்கெல்லாம் ஒரு தவம் ஒருவேளை சித்தியாகி நாம் கேட்கறதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சது அப்படின்னா நம்மெல்லாம் முதல்ல என்ன கேட்போம்? இவ்வளோ தங்கத்தை கொடு, இவ்வளவு கட்டுக்கட்டாக ரூபாயை கொடு, நான் இருக்கிறதுக்கு வசதியான வீட்டை கொடுன்னு நம்ம கேட்போம். எல்லாம் சுயநலம் சார்ந்து காணப்படும். ஆனால் இங்கே பாருங்க, எதையுமே கொடுக்கல. சாப்பாடு அத்தியாவசியம். ஒரு மனைவி சொன்ன உடனே அந்த சாப்பாட்டை மட்டும் வரவழைச்சு கொடுக்கிறாராம். அற்புதமான மகான் arupukottai உஜ்ஜி சுவாமிகள். இந்த மகானது அருள் அனைத்து பக்த கோடிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நாளைய குருவே சரணத்தில் நாம தரிசனம் பண்ண போற மகான உங்கள பல பேருக்கு தெரிந்திருக்கும். 64வது நாயன்மார் என்று காஞ்சி மகா பெரியவரால் போற்றப்பட்ட திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அந்த மகானை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.